அன்ப உணவு பெருங்குடி மக்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே எங்கள் காண வந்த அனைத்து விருந்தினருக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம் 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 எதற்கு முருகா இசையால் பலன் இருக்கலாம் இந்த ஆடவர் அரசிக்கு இந்த முத்தாரத்தை பெற்றுக் கொள்வார்

நாட்டிய கறி கேவலம் நினைக்காது அவ இருக்கட்டும் அப்பா பாக்குறவங்க என்ன என்ன மாதிரி மாரி கேவலமா பேசுவாங்கப்பா நீ தவறா நினைக்கிற நீ சின்ன பெண் பிள்ளை உனக்கு அனுபவம் போதாது நீ உணவ நீ சின்ன பெண் எனக்கு அனுபவம் பத்தாது உனக்கு அனுபவம் போதாது நீ அனுபவம் வச்சதா உனக்கு தெரிய போதே உனக்கு ஒண்ணுதே நீ போ சொல்றது உங்களுக்கு புரியாதுப்பா ஓய்ட்டு வளச்சலாம் சாப்பிட்டு

எப்போவுமே உன்னார்ட் அட்டேக் வந்தால் உன்னே தனி கொடுக்காதியோ ஏற்கனவே அச்சுங்கிட்டு போய் அச்சு போடும் ஆனால் தள்ளி விட ஃபேன் போட்டு விடுங்க வெளியே பார்த்துக்கலாம் குட்டை எடுத்து விசிடுவோம் அதுல சுற்றி நின்று சாவடிக்காதீங்க என்னவோ நானா சுத்தி நின்று சாதியோ ஏ சாவடிச்சிங்கம்மா இதெல்லாம் ஆகியவன் போரா ஹார்ட் அட்டாக் வந்தால் தண்ணி குட்டே சாகடிக்காது நான் கேட்குறேன் நான் ஒழுப்பு நீடு <laughs> இது ரொம்ப இல்ல நல்லா வெல்லின மெல்லினா இது வந்து சக்கர் பொங்கல் அடங்கு அத்தியாவடி அந்த வெல்லின மெல்லினதுர பேசலாமா சொல்லு பார்க்கலாம் டா பேரு ஐயே எனக்கு வர வர நிஜமா உங்ககிட்ட கிட்ட வாய் கூசுது يا புலி

சிறப்பாக இருந்தது அதை விட கை சரிப்பா